அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 9/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:18. சூரிய லக்னம் விருச்சிகம். ஆயில்யம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. தியானம் மற்றும் யோகா உங்களுக்கு சிறந்த ஆறுதலை பெற்றுத்தரும். பணியில் சுமாரான வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். குடும்பத்தில் புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். உங்கள் பிரியமானவர்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்க வேண்டியது நல்லது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று அடிக்கடி பயணம் செய்ய நேரிடலாம். இது சில விஷயங்களை தோன்றி உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது சில தடைகளை சந்திப்பீங்க. பணியிடத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. புரிந்துணர்வில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக பெரியவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பண வரவிற்கு இன்றைய நாள் சாதகமாக இருக்காது. இன்று கடன் பிரச்சனையால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சளி மற்றும் செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதும் அவர்கள் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் பொது கூட்டங்களில் கலந்து கொள்வீங்க. பணியிடத்தில் அனுசரித்து செல்வதன் மூலம் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணி தொடர்பான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தில் திருப்தி காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. நிதி வளர்ச்சி இன்று சிறப்பாக இருக்கு. நீங்கள் சிறிது பணம் சேமித்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் காணப்படும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, பலன்கள் உங்களுக்கு கலந்து காணக்கூடிய நாள். பூர்வீக சொத்து மூலம் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய செயல்களை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். உங்கள் கடின உழைப்பின் முயற்சியின் மூலம் பணியில் வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. பணியின் போது சிறு தடைகளை நீங்கள் சந்திக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிது அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். உங்கள் உடன் பிறந்தோரிடம் சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. நிதி வளர்ச்சி பொதுவாக சிறப்பாக இருக்கு. காப்பீடு மற்றும் கடன் வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது.
பணிகள் சிறப்பாக ஆற்றுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்கள் தாயின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு. இன்று நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் காயமடைய வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நீங்கள் உங்களுடைய பணிகளை முடிக்க அதிக முயற்சி எடுக்க வேண்டும். பணிகளை முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணிகளை திட்டமிட்டு நீங்கள் மேற்கொள்வது நல்லது. அன்று மற்றும் சுப நிகழ்ச்சிக்காக இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக அமையாது. பொதுவாக இன்று திருப்தி காணப்படாது. நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்ய வேண்டியது நல்லது. நீங்கள் தொடர்பாடல் திறமையில கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய பணிகளில் நீங்கள் சவால்கள் இணைந்திருக்கும் என்பதால் உங்களுடைய பணிகளை முடிப்பதில் நீங்கள் மும்முரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பொதுவாக மகிழ்ச்சி காணப்படும். நீங்கள் பேச்சு சிறிது கடுமையாக இருக்கும். எனவே பேச்சில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகும், பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். சிறிது பதட்டம் காணப்படும். சக பணியாளர்களின் வளர்ச்சி பெற்று முன்னணியில இருப்பாங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று அன்பிற்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையின் தேவைகளை புரிந்து கொண்டு நடந்து கொள்வது நல்லது. பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை பராமரிக்க வேண்டும். செரிமான பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் உணவுல கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனத்தை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பலன்கள் கலந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்வது நல்லது. உங்கள் தொடர்பாடல் திறமையில கவனம் தேவை. இன்றைய பணிகளில் சவால்கள் நிறைந்திருக்கும் என்பதால் உங்களுடைய பணிகளை முடிப்பதில் மும்முரமாக நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் உங்களுடைய பணிகளை புத்திசாலித்தனமாக முடிக்க அனைத்து முயற்சிகளையும் எடுப்பீங்க.
குடும்பத்தில் மகிழ்ச்சி காணக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பேச்சு சிறிது கடுமையாக இருக்கும். எனவே பேச்சில் கவனம் தேவை. பண வரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இதனால் குடும்பத்திற்கென்று நீங்கள் செலவு செய்வீங்க. செலவுகள் அதிகம் என்பதால் பண வரவை நீங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட இயலும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மாறுதல்கள் கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய சூழ்நிலைகளை சமாளித்து உங்களுக்கு சாதகமாக ஆக்கும் தைரியத்துடன் காணப்படுவீங்க. பணிகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பணியிடத்தில் நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பு காரணமாக நன்மையை பெறுவீங்க. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்ப நண்பர்களுடன் நல்லிணக்கம் காணப்படும். நெருங்கியவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் இருக்க நீங்க கவனமாக இருக்க வேண்டும். நிதியை பொறுத்தவரை பலன்கள் உங்களுக்கு கலந்து காணக்கூடிய நாள். பண வரவை விட செலவு அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல்நிலை பற்றிய கவலை காணப்படும். அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, திரைப்படம் பார்த்தல், இசை கேட்டல் ஆகியவற்றுக்கு உகந்த நாள். இதனால உங்களுக்கு அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். பணியில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்க ஆளாகலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நெருங்கியவர்களுடன் பழகும் போது கவனமாக இருக்க வேண்டும். சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது தொடர்பாடல் இருக்க முயற்சியை செய்ய வேண்டியது நல்லது. நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. பணத்தை கையால முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகும், பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுடைய பணிகளை நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உறவின் நல்ல ஒரு பிணைப்பு காணப்படுகிறது. நடக்கும் சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பண விஷயத்துல நீங்க பயனுள்ள ஒரு முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய மனதிலும் எண்ணங்களிலும் நம்பிக்கை காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நலன்கள் மேம்படுத்தக்கூடிய பயனுள்ள முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. திருப்தியான நிலை காணப்படும். பணியிடத்தில் இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படும். நெருங்கிய சொந்தங்களுடன் வெளியிடங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் இருக்கு.
கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் திடமாகவும் ஸ்திரமான ஒரு ஆரோக்கியத்தையும் பயன்படுத்துவீங்க. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.